அவர் சொல்லுகிறார், நாம் எல்லாம் தூரம் தூரமா நிக்கிறோம், எக்காலம் தொனிக்கும் போது நீங்க எல்லாம் என்ன செஞ்சிடணும், ஒரு இடத்தில் கூட வேண்டும். பாருங்க பத்தொன்பதாவது வசனம். நான் பிரபுக்களையும்
நான் பிரபுக்களையும் அதிகாரிகளையும் மற்ற ஜனங்களையும் நோக்கி, வேலை பெரிதும் விஸ்தாரமுமாய் இருக்கிறது, நாம் அலங்கத்தின் மேல் சிதறப்பட்டு ஒருவருக்கொருவர் தூரமாய் இருக்கிறோம்.
ம்
நீங்கள் எவ்விடத்திலே எக்கால சத்தத்தை கேட்கிறீர்களோ அவ்விடத்திலே வந்து எங்களோடே கூடுங்கள், நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்றேன்.
பொதுவா இந்த எக்காலம் என்கிற வார்த்தையை ஜனங்களை கூட்டி சேர்க்கிற ஒரு சத்தம். ஆண்டவருடைய வருகையில கூட அங்க வசனம் என்னதான் சொல்லுகிறது? எக்கால சத்தம் கேட்கும். எதுக்கு எக்கால சத்தம்? அவருடைய ஜனங்களை அவர் என்ன செய்ய போகிறார்? கூட்டி சேர்க்க போகிறார். நான் நினைக்கிறேன், கர்த்தருக்குள் மரித்தவர்கள், கர்த்தரை சரியாய் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தவர்கள், உண்மையாய் ரட்சிக்கப்பட்டவர்கள், அவங்களுக்கு மட்டும்தான் அந்த எக்கால சத்தம் கேட்கும். அந்த எக்கால சத்தம் என்பது கூட்டி சேர்க்கப்படுவதை காண்பிக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் செவி கொடுக்கிறதை காண்பிக்கிறது. இங்கும் எக்கால சத்தம் என்று சொல்லுவது ஏதோ ஒரு ஆபத்து அல்லது இவர்கள் சொல்லுகிறார்கள் நான் இந்த இடத்துக்கு கூடி வர வேண்டும் என்ற கீழ்ப்படிதலை கொண்டு வரக்கூடியதா இருக்கு. எக்கால சத்தம் ஊதும் பொழுது நாம கவனிக்க வேண்டும் என்பதை காண்பிக்கிறது. நெகேமியா சொல்லுகிறார், நம்ம தூரம் தூரமா இருக்கிறோம், எங்க என்ன நடக்குதுன்னு தெரியாது, ஆகவே எக்கால சத்தம் தான் உங்களுக்கான சமிக்கை. எங்க சத்தம் கேக்குதாங்க என்ன பண்ணிருங்க, கூடிருங்க. இதிலிருந்து நான் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டேன். இன்றைக்கு சபைகளிலே எக்கால சத்தம் என்கிற ஒன்றை போதித்து கொண்டிருக்கிறார்கள். நாங்க இஸ்ரவேல் தேசத்துல போய் அந்த எக்காலத்தை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சபையின் நடுவில் சில கரிஸ்மேட்டிக், பெந்தெகோஸ்தே, இண்டிபெண்டன்ட், ஏஜி இது போன்ற சபைகளிலே இந்த எக்காலத்தை வச்சு ஊதுறாங்க. ஏன் இதை ஊதுறீங்க அப்படின்னு கேட்டா, ஆசீர்வாதம், தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக இந்த எக்காலத்தை ஊதுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். இது எல்லாமே விசுவாசிகளை கர்த்தரை விட்டு பிரிக்கக்கூடிய போதனைகளாக இருக்கிறது. ஒரு விசுவாசி என்ன நம்புகிறார்? விசுவாசித்தால் போதாது, என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? இப்ப எக்காலத்தை ஊத வேண்டி இருக்கிறது என்று நம்புகிறார். தேவன் மேல் வைக்கக்கூடிய விசுவாசம் எல்லாம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சடங்குகள் மீது போய்கொண்டிருக்கிறது.
ஆகவேதான் நாம் இதையெல்லாம் சொல்லி காமிக்கிறோம். ஏன் இதெல்லாம் தப்பு எல்லாம் நீங்க சொல்லிட்டு நீங்க சரியான சத்தியத்தை சொல்லிட்டு போலாம்ல. எனக்கு அடிக்கடி சில பேர் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுவாங்க, எது சத்தியமோ அதை சொல்லிட்டு போங்க, ஏன் வந்து இது தப்பு அது தப்பு இந்த மாதிரி உபதேசம் தவறு என்று ஏன் சொல்லுகிறீர்கள் அப்படின்னு என்கிட்ட கேள்வி வைப்பாங்க. இப்ப நான் கேட்கிறேன், நீங்க ஏன் தப்பு, இதை ஏன் தப்பு சொல்றீங்க, இதை ஏன் தப்பு சொல்றீங்க, உண்மையான சத்தியத்தை சொல்லிக்கொண்டு போய்விடலாமே என்று கேட்கிறீர்கள். நீங்கள் என்ன தீர்ப்பிடுகிறீர்களோ அதுதான் வேதாகமத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களுக்கும். உதாரணத்திற்கு இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தபோது என்ன செஞ்சிருக்கணும்? எது சத்தியமோ அதைத்தானே பேசி இருக்கணும். இவர் என்ன தெரியுமா பண்றாரு? பரிசேயர்கள் எப்படி ட்ரெஸ் பண்ணா இவருக்கு என்ன? பரிசேயர்கிட்ட போயிட்டு என்ன சொல்றாரு? ஏன் உன்னுடைய ஆடைய தொங்கல் நீளமா இருக்குன்னு கேட்கிறாரு. நான் கேட்கிறேன், உங்களுக்கு எதுக்கு ஆண்டவரே இந்த வேலை? எது நல்ல சத்தியமோ அதை பேசிட்டு போக வேண்டியதானே. இப்ப இன்றைக்கு இப்படி கேள்வி கேட்கிறவர்கள் மறைமுகமாக யாரையும் குற்றம் சாட்டுகிறார்கள்? இயேசு கிறிஸ்துவையும் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆண்டவரே உங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை. அடுத்து பாருங்க, தலையில என்ன வச்சா என்ன, என்ன வைக்காட்டி என்ன, இவருக்கு என்ன? இயேசு கிறிஸ்து அவர் பாட்டுக்கு போயிருக்கலாம்ல. இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாருன்னா, நீ தலையில போய் என்ன பண்ணு, என்ன தேய்ங்கிற அளவுக்கு திட்டுகிறார். நீ ரோட்ல நின்று என்ன பண்ணிட்டு இருக்கிற? பிரேயர் பண்ணி மற்றவர்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்க. என்ன ஆண்டவரே எதுக்கு இதையெல்லாம் பேசுறீங்க? அமைதியா போலாம்ல. தேவாலயத்துக்கு வந்தோமா, சத்தியத்தை பேசணுமா, அப்படியே போனோமான்னு இருக்கணும். அங்க என்ன காசுக்காரர்கள் வித்தா என்ன விக்காட்டி என்ன, அவங்க நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்கன்னு உங்களுக்கு பொறாமையா? ஒருவேளை அன்னைக்கு நிறைய பேர் என்ன செஞ்சிருக்கலாம், அப்படி கூட நினைத்திருக்கலாம் அல்லவா? காசுக்காரர்களுடைய பலகையை என்ன செய்கிறார்? கவிழ்த்து போடுகிறார். என் பிதாவின் வீட்டை வியாபார ஸ்தலமா மாத்திட்டீங்களேயான்னு சொல்லி கதறுகிறார். ஒரு சாட்டையை உண்டு பண்ணி துரத்துகிறார். இன்னைக்கு ஒருவேளை நாம் இருந்திருந்தா என்ன பண்ணிருப்போம்? நாங்க நல்லா சம்பாதிக்கிறோம்னு இயேசு கிறிஸ்துவுக்கு என்னது பொறாமை? பொறாமை இல்லை. அவரே சொல்லுகிறார், என் பிதாவின் வீட்டை குறித்த பக்தி வைராக்கியம் என்ன என்ன செய்கிறது? பட்சிக்கிறது. என்னால் அதை அடக்கிக் கொள்ள முடியாது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நிறைய பேர் தங்களுடைய குடும்பத்திற்கு தன்னை ஏதாவது சொல்லிவிட்டால் பேசிவிட்டால் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் அதுவே கர்த்தருடைய காரியம், சபையின் காரியம் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்? அடக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், உங்க ஃபேமிலியை பத்தி பேசினா, உங்களை பத்தி பேசினா என்ன பண்ணுங்க? அடக்கிக்குங்க. அதெல்லாம் போய் எதிர்த்து கேள்வி கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் சத்தியத்திற்கு விரோதமாக, நீங்கள் பின்பற்றக்கூடிய ஒன்றுக்கு விரோதமாகவோ அல்லது வேதாகமத்திற்கு விரோதமாகவோ யாராவது எதை செய்ய கண்டாலும் சரி, ஒருவேளை நேரா போய் பேசுவதற்கான வாய்ப்பு இருந்தால் நேரா போய் பேசுங்க. அதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் என்ன முறைமையை பயன்படுத்தி வேண்டுமானாலும் அவர்களுக்கு அதை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். அவர்களுடைய உபதேசம் அநேகரை விழத்தள்ளி விட்டால் அந்த அநேகருக்கும் நாம் சென்று அந்த வசனத்தை போதிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இன்றைக்கு நிறைய பேர் நாலு சபைக்குள்ள கள்ள உபதேசத்தை போதிக்கிறது இல்லை, அதை உலகம் முழுவதும் என்ன செய்து விடுகிறார்கள்? பரப்பி விடுகிறார்கள். உலகம் முழுவதும் போய் விடுகிறது. எப்படி நாம தடுக்கிறது? எங்கு அந்த கள்ள உபதேசம் பரப்பப்பட்டிருக்கிறதோ அங்கதான் நல்ல உபதேசமும் பரப்பப்பட வேண்டும். ஜனங்கள் அதை பார்த்து தெரிந்து கொள்ளணும். இதெல்லாம் நம்ம வரலாற்றில் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். எப்பொழுதெல்லாம் வரலாற்றில் தவறான உபதேசம் போதிக்கப்பட்டிருக்கோ அது பக்கத்திலே சரியான உபதேசம் பதிவு செய்யப்படும். பின்னாளிலே ஆண்டவர் யாருக்கிட்ட இருந்தாலும் பாரு, நான் சரி பண்ணி இருக்கிறேன், என்னுடைய பிள்ளைகளை வச்சு சரியான உபதேசத்தை போதித்திருக்கிறேன் ஆண்டவர் காமிச்சுக்கிட்டே இருப்பார். சபை நிருபங்கள் முழுவதுமாகவே கள்ள உபதேசத்திற்கு எதிரான சத்தியங்களாக இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டு கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று மாத்திரம் அதோட இருந்தா நமக்கு இந்த இருபத்தேழு புஸ்தகம் தேவையே இல்லை. புதிய ஏற்பாட்டுல இவ்வளோ எச்சரிப்பு தேவையில்லை. நீங்க ஒரு ஸ்டடியாவே எடுங்க. பைபிள் இனிமேல் பண்ணும்போது எச்சரிப்பாக இந்த நிருபத்தில் என்னென்ன வசனங்கள் இருக்கிறதுன்னு ஒரு ஸ்டடி எடுங்க, தயவு செய்து எடுங்க. நிறைய பேர் இன்னைக்கு பைபிளை வாசிக்காதனாலதான் பிரச்சனை. இயேசு கிறிஸ்து எச்சரிக்கிறார். போகும்போது கடைசி பரமேறி போகும்போது இவங்க வந்து என்ன தெரியுமா கேட்கிறாங்க? ராஜ்யத்தை எப்ப கொடுப்பீங்க ஆண்டவரே? நம்ம அடிக்கடி கேட்போம், எப்ப வருவீங்க ஆண்டவரே, எப்ப பணம் தருவீங்க, எப்ப அந்த அரசாங்கத்துல நான் இருப்பேன், எப்ப ராஜ்யம், எப்ப ராஜ்யம்? ஆண்டவர் பதிலே சொல்லல. மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்துல எப்ப ராஜ்யத்தை கொடுப்பீங்க? அவர் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு, அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க. என் நாமத்தை என் பெயர்ல வந்து உங்களை என்ன செய்வாங்க? வஞ்சிப்பாங்க. நாங்க என்ன கேட்கிறோம், நீங்க என்ன சொல்றீங்க? வஞ்சிக்கப்படுற அது இருக்கட்டும், எங்களுக்கு எப்ப அந்த அரசாங்க ராஜ்யம் வரும், பரலோக ராஜ்யம் வரும், அதை சொல்லுங்க. இல்ல இல்ல, நீங்க முதல்ல வஞ்சிக்கப்படாமல் இருங்கள். எல்லா அப்போஸ்தலர்களும் இந்த கள்ள உபதேசத்திற்கு நம்மை தப்புவிக்க பாடுபட்டார்கள். மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓனா என்ன செய்யும்? வரும். எவ்வளவு ஆபத்தான வார்த்தை. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஓநாய்களை குறித்த எச்சரிப்பு சமிக்கையை ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கு எக்காலம் என்பது அதுதான். இன்றைக்கு எக்காலத்தை ஊதி நான் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறேன், தப்பு. எக்காலத்தை ஊதி தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறேன், தேவன் எனக்கு பணம் தருவார், இல்லை. இன்றைக்கு எக்கால சத்தம் என்பது எதிரிகள் வரப்போகிறார்கள், ஒன்று கூடுங்கள் என்பதுதான் எக்கால சத்தம். இன்றைக்கு திருச்சபையில எக்காலம் ஊதுதல் என்று சொன்னா போய் பைப்பை வச்சுக்கிட்டு எக்காலம் ஊதுவது அல்ல, ட்ரம்பட் வச்சு பீ பீன்னு ஊதுவது அல்ல. தேவனுடைய வார்த்தையை கள்ள உபதேசத்திற்கு எதிராக நீங்கள் சுழற்றுவதுதான் எக்கால சத்தம். பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த விசுவாசத்திற்காக தைரியமா என்ன செய்யுங்கள், போராடுங்கள் என்று யூதா எழுதுகிறார். மூன்றாம் வசனத்துல தைரியமாய் போராட சொல்லுகிறார். நெகேமியா காலம் மாதிரி கள்ள உபதேசிகளை கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார். ஜெபிங்க பிரதர், ஜெபிங்க.
அவங்களுக்காக பிரேயர் பண்ணுங்க. நான் கேட்கிறேன், எதிரிகள் வரப்போறாங்கன்னா இவங்க ஜெபிச்சுட்டு உக்காந்துருக்கணும்ல, எதுக்காக ஈட்டிய வச்சுக்கிட்டு போய் அங்க போராடுவதற்காக நின்று கொண்டிருந்தார்கள்? ஜாமங்காக்கிறவர்களை எதற்காக வைத்தார்கள்? இன்றைக்கு இருக்கிற விசுவாசிகள் பலரை சாத்தான் வஞ்சித்திருக்கிறான். அவங்களுக்கு என்னன்னா, கள்ள உபதேசத்தை பத்தி பேசிடக்கூடாது. ஏன்னா அது நல்லா இல்ல பிரதர், எல்லாரும் பார்க்கிறவங்களும் என்ன பண்றாங்க, ஒரு மாதிரி நினைத்து விடுகிறார்கள், கிறிஸ்தவத்தை பத்தி கேவலமாய் நினைத்து விடுகிறார்கள். இல்ல, கிறிஸ்தவம் கேவலமாய் போனதற்கு அதுதான் காரணம். இன்றைக்கு கிறிஸ்தவத்தை பற்றி நிறைய தப்பான பெயர்கள். அன்றைக்கு மிஷனரிமார்கள் இருந்த காலத்துல இருந்த கிறிஸ்தவத்திற்கான நற்பெயர் இன்றைக்கு இருக்கிறதா? இல்லை. காரணம் என்ன தெரியுங்களா? நீங்களும் நானும் அமைதியாய் இருந்ததே. தத்துவவாதி இப்படியாக சொன்னார், தேசம் கெட்டு போகிறதற்கு மிகப்பெரிய காரணம் நல்லவர்கள் அமைதியாக இருப்பது, பேசாமல் இருப்பது. எக்கால சத்தத்தை நாம ஊத வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.